அது புலி. அந்த புலிக்கு அங்கே இருக்கிற அந்த வழக்கமாக உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ ஏதோ பேசி பார்க்குறான். ஹிந்தியில், இங்கிலீஷில் சொல்லி பார்க்குறான். இங்கிலீஷில் சொல்கிறான், அது கேட்க மாட்டுது. ஹிந்தியில் சொல்கிறான், கேட்க மாட்டுது. ரொம்ப நேரமாக ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்கேருந்து போன நம்மாள் அதுக்கு போய் தமிழில் பேசுகிறான், கேட்டுருது. கீழே போடுறான், அது தமிழ் புலிடா, அது தமிழ் புலிடா. விட்டால் கற்றுக்கொள்வோம். நாங்கள் ஈழ தாயகத்திலிருந்து ஏதிலிகளாக பிரான்சுக்கு போனோம். பிரெஞ்சு கற்றுக்கொண்டு அகதியா போனோமா? போய் அங்கே சேர்ந்துட்டு கற்றுக்கிட்டோமா? கற்றுக்கிட்டோம். மொழி, உணவு, உடை எல்லாம் அந்தந்த நிலமும் களமும் காலமும் தீர்மானிக்கும். அவ்வளவுதான். ஆனா ஆங்கிலம் படித்தா தான் சோறு வேலை. அப்ப நாய் நரி பன்னி எல்லாம் நல்லா மூணு வேளையும் பசியாம சாப்பிடுதே, இங்கிலீஷ் படிச்சுட்டு தான் கத்து பேசுத, என்னத்தையாவது பேசுறது. அங்க போய் வடநாட்டுல ஒரு விலங்கு காப்பகத்துல ஒரு புலி, அது புலி. அந்த புலிக்கு அங்க இருக்கிற அந்த வழக்கமா உணவு வைக்கிற அந்த அவன் ஏதோ ஏதோ பேசி பார்க்கறான். ஹிந்தியில, இங்கிலீஷ்ல சொல்லி பார்க்கறான். இங்கிலீஷ்ல சொல்றான், அது கேட்க மாட்டுது. ஹிந்தியில சொல்றான், கேட்க மாட்டுது. ரொம்ப நேரமா ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து போன நம்மாளு அதுக்கு போய் தமிழ்ல பேசுறான், கேட்டுருது. கீழே போடுறான், அது தமிழ் புலிடா, அது தமிழ் புலிடா. அது புலியை ஏன் நம் தலைவன் தூக்கி இருக்கணும், தொட்டிருக்கணும்? பசித்து கிடக்கும், பல ஆண்டு பல நாட்கள் பசித்து கிடக்கும், தக்க இரைக்காக காத்திருக்கும். வந்த பிறகு வெறி கொண்டு போய் அடிச்சு வீழ்த்தும். அந்த விழுகிற இரை வலப்பக்கம் விழாமல் இடப்பக்கம் விழுந்துட்டா சாப்பிடாது, பசி அடக்கிட்டு போயிரு. ஏன்? தன் வீரத்துக்கு இழுக்காயிடுச்சு, இடதுக பக்கம் விழுந்துருச்சு அப்படின்னு. அந்த மானமுள்ள விலங்கை மான தமிழ் மறவன் நம் தலைவன், நமது முன்னவர்கள் கரிகால் பெருவளச் சோழன், அருண்மொழி அரசேந்திரன், அவன் பரம்பரையில் வந்த நாம் தன்மானமிக்க விலங்கை தமிழ் தேசிய மக்கள் கொடியில் ஏந்தி நிற்கிறோம். எல்லாவற்றையும் நிறைவேற்ற நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு. நிலம் வளம் சார்ந்த என்ன? வாழையா வாழை சார்ந்து, தென்னையா தென்னை சார்ந்து, பனையா பனை சார்ந்த தொழிற்சாலை, கரும்பா கரும்பு சார்ந்து, தக்காளியா தக்காளி. அந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையில் நிலம் நஞ்சாகாது, நீர் நஞ்சாகாது, காற்று நஞ்சாகாது, எந்த சூழியலுக்கு ஆபத்தில்லை, எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.